வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லிங்க. நேற்றைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாங்க. இன்றைய விலை கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூபா கிட்ட போயிட்டுருக்குங்க மார்னிங்கில். இப்போ பாருங்கள், நம்ம உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து காட்டினோம் பார்த்தீங்களா, எல்லாமே சின்ன சின்ன அரும்பாக இருந்தது இல்லைங்களா. இப்போ பாருங்கள், இந்த அரும்பெல்லாம் வந்து மெச்சூர்ட் ஆகிருக்கு. இது ஒரு ஜஸ்ட் டூ டேஸ் தான். ஜஸ்ட் டூ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே இதை பறிக்கிற மாதிரி வந்துடுங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நமக்கு நல்ல ஈல்டு வந்ததுன்னா நிறைய லாபம் சம்பாதிக்கலாங்க. பாருங்கள், இது ஒரு சின்ன ஒரு செடி தாங்க. சின்ன செடியில் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். அப்படி ஜஸ்ட் இப்படி இப்போ ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே பார்த்தீங்களா எப்படி இருக்குது, எல்லாமே அரும்பு வச்சு மொட்டு வச்சு எல்லாமே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் அறுவடை ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. ஆட்ட ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போது பூ பறித்து போட்டுகிட்டே இருக்கோம். இன்னும் நமக்கு வந்து ஹையஸ்ட் ஈல்டு அப்படின்றது வரணுங்க. ஏன்னா இப்போ தானே அரும்பு எல்லாமே சின்ன சின்ன அரும்பு இப்போ தானே கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிருக்குங்க. அதனால் மற்ற எந்த பயிர்லேயும் வந்துங்க இவ்வளோ லாபம்லாம் நம்மளால் சம்பாதிக்கவே முடியாதுங்க. நான் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் சொல்கிறேங்க, நம்மளால் சம்பாதிக்கவே முடியாதுங்க. நம்ம வந்து இதில் கஷ்டப்பட்டு உழைச்சோம்னா அந்த உழைப்புக்கு ஏற்ற நிச்சயமான ஒரு லாபம் இந்த மல்லிப்பூ செடியில் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அடுத்தது ஒரு ரெண்டாயிரம் செடி கிட்ட காக்கட்டான் செடி நட போகிறோங்க. அந்த அப்டேட் கூட நான் உங்களுக்கு பண்ணுறேன், எப்படி நாங்கள் நடுறோன்னு சொல்லிட்டுங்க. இந்த காக்கட்டான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அக்டோபர் நவம்பர் உள்ள மல்லிப்பூ ப்ரொடக்ஷன் நின்று போகுங்க. ஏன்னா அந்த பனி விழும்போது மல்லி வராதுங்க. அப்போது காக்கட்டான் என்ன பண்ணுன்னா அந்த பனி சமயம் தான் காக்கட்டான் வருங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி நாலு மாதம் மல்லி வரலன்னா நமக்கு காக்கட்டான் வருங்க. ஸோ நமக்கு அட்லீஸ்ட் பேலன்சிங் ஒன்றும் இல்லைங்களா. நாலு மாதம் நமக்கு மல்லியில் ப்ரொடக்ஷன் இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு மல்லி வந்தால் கூட அந்த சமயத்தில் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி நூறுரூபா ரேட்டு போகுங்க. அந்த சமயத்தில் நிறையா பேர் எடுத்துருக்காங்க. ஒரு கிலோ, அரை கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோன்னு எடுக்கிறாங்க. அது சில டெக்னிக் பண்ணி எடுக்கிறாங்க. நான் உங்களுக்கு அது கரெக்டாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா அது என்னன்றது தெரியும், பட் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணதில்லைங்க. சரி, நம்ம தோட்டத்தில் நான் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அதனோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அது தெரிஞ்சுட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஃபுல்லாக இந்த இந்த லென்த்தை ஃபுல்லாக பூ பூக்காடாக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே பூக்காடு தாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் வந்து நம்ம வந்து லாபம் சம்பாரிச்சோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யார்கிட்டையும் போய் வேலை செய்யணும்னு அவசியம் இல்லாமல் இருக்குங்க. நம்ம சொந்த வேலையை செஞ்சாலே போதுங்க. இந்த தோட்டம் வந்து மூவாயிரம் செடிங்க. ஒரு குழிக்கு அஞ்சு செடி நடணுங்க. இந்த செடிக்கும் இந்த செடிக்கு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சது நாலு அடி வச்சா போதுங்க. நாலுக்கு நாலு வச்சா போதும். இதுவும் இந்த செடியும் நம்ம நாலுக்கு நாலு வச்சா போதுங்க. நாலு அடிக்கு நாலு அடி இடைவெளியில் நம்ம வந்து நம்ம இப்போ செடிகள் நடணுங்க.
இந்த மாதிரி நடும்போதுங்க நமக்கு என்ன வரும்னா நடுவில் உள்ளே போய் வெளில வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது நம்ம செடி கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமாங்க நம்ம மினிமம் வந்து அடியில் ஒரு கட்டு போடணுங்க. பிறகு வந்து ரெண்டாவது கட்டு ஒன்று போடணும். செடி வளர வளர அதுக்கு எதுவும் கட்டு போட்டால் தான் நடுவில் வந்து நமக்கு வந்து இடைவெளி கிடைக்கும். நம்ம மல்லிகைப்பூ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது ஆளுங்க வந்து பறிக்கும் போதுங்க அவங்க கை காலில் வந்து கொஞ்சம் அப்படி தடு போகும்போது இந்த பிரான்ச்செல்லாம் உடஞ்சி போகுங்க. ஏன்னா சீக்கிரம் உடையுங்க இது. அதனால் அதை நம்ம தவிர்த்துடணுங்க. அதை கட்டு போடணும். இப்போ நாங்களே இன்னும் கட்டு போடல, இனிமேல் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணணுங்க அது.